அமெரிக்க அரசின் வரி விதிப்பால் பின்னலாடை நிறுவனங்கள் பாதிக்கப்படுவதாக பாஜக அரசை கண்டித்தும் உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தியும் செப்டம்பர் இரண்டாம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதானி அம்பானிக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வரும் பாஜக அரசு உள்நாட்டில் உள்ள சிறு வணிகர்களின் நலனை கவனத்தில் கொள்வதில்லை என்றும் வரி நிவாரணம் எதுவும் கொடுக்காமல் பாஜக அரசு முடக்கி வருவதாகவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் வரும் செவ்வாய்க்கிழமை இரண்டாம் தேதியன்று காலை பத்து மணி அளவில் திருப்பூர் ரயிலடியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தனது ஜப்பான் பயணத்தின் போது ஜப்பான் முன்னாள் பிரதமர்கள் யோஷிஹிடோ சுகா மற்றும் ஃபுமியோ கெஷிடா ஆகியோரை பிரதமர் மோடி சந்தித்து பேசினார். இது தொடர்பாக தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, ஃபுமியோ கெஷிடா எப்போதும் இந்தியா ஜப்பான் இடையிலான நெருக்கமான உறவுகளை தீவிரமாக ஆதரித்து வருபவர் என குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் இந்தியா ஜப்பான் சங்கத்தின் தலைவரும் முன்னாள் ஜப்பான் பிரதமருமான யோஷிஹிடே உடன் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, வர்த்தகம், முதலீடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஆழமான ஒத்துழைப்பை எவ்வாறு உருவாக்குவது என்பது குறித்து விவாதித்ததாக தெரிவித்துள்ளார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.